ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதையில் இன்றைக்கி நம்ம ஒரு மரியாதை ராமன் கதையிலேருந்து ஒரு கதை பார்க்கலாம். ஒரு தடவை மரியாதை ராமன் என்ன பண்ணுறாருன்னா, அப்படி ஒரு காட்டு வழியாக அப்படியே நடந்து போ போயிட்டுருக்காரு. அப்போ என்னாச்சுன்னா சாயங்காலம் ஆயிருச்சு. அப்போது ஐயோ இருட்டாயிருச்சே, சரி நம்ம இப்போ இனி எங்கே எங்கேயாவது பக்கத்தில் தெரிகிற ஒரு வீட்டில் போய் நம்ம தங்கிக்கலாம், காலையில் நம்ம கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு. அந்த காலத்துலலாம் எப்படின்னா வீட்டுக்கு முன்னாடி திண்ணை மாதிரி அப்படி இருக்கும். இந்த மாதிரி வழிப்போக்கர்கள்லாம் அந்த திண்ணையில் வந்து ராத்திரி படுத்துக்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு அவங்க போய்ப்பாங்க. அந்த உபயோகிக்கிறதுக்காக அந்த திண்ணை இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்க சில சமயங்களில் தங்களிடம் இருக்கிற உணவை வந்து அந்த வழிப்போக்கர்களுக்கு கொடுத்து கூட உதவுவாங்க. இது வந்து அந்த காலத்தினுடைய ஒரு வர் நடைமுறையாக இருந்தது. அப்போது இவர் அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு வீடு தூரத்தில் ஒரு குடிசை தெரியுது. அந்த குடிசையில் போய் பார்க்குறாரு, ஒரு வயசான பாட்டி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இப்போ இது என்னடா அந்த பாட்டி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பாட்டிமா என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த பாட்டிமா சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்கிட்ட ஒரு நாலு திருடர்கள் கொண்டு வந்து ஒரு பானையை கொடுத்தாங்க. அந்த பானை நிறைய பொன்னும் வைரமும் பணமும் இருந்தது. அப்போது அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் நாலு பேரும் வந்து என்றைக்கு கேட்குறோமோ அன்னைக்கு நீ கொடுத்தா போதும், அது வரைக்கும் பத்திரமா வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நானும் சரி அந்த நாலு பேரும் இந்த காட்டு வழிக்கு அடிக்கடி வர்றவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து என்ன ஆச்சுன்னா, அதில் அந்த நாலு பேரும் இப்படி காட்டு வழியாக வரும்போது முயலை பிடிச்சிருக்காங்க. அப்போ அதை சமைக்கிறதுக்காக தூரத்தில் தான் அந்த குடிசையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தெரிகிற ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து சமைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இங்கேருந்து தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ அதில் ஒருத்தன் வந்து அங்கேருந்து வந்து எங்கிட்ட வந்து பானை கொடு, நாங்கள் கொடுத்த பானையை கொடு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போது நான் வந்து இல்லை, நீங்கள் நாலு பேர் வந்து கேட்டால் தானே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, நீ மட்டும் வந்து கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்போ அவங்க மூணு பேரும் அங்கேருந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த பானையை கொடுத்து அனுப்பு. ஆக்சுவலாக அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த முயல் சமைக்கிறதுக்காக ஒரு பானையை கேட்டிருக்கிறாங்க. இந்த வர்றவன் வந்து வர்ற வழியில் பாட்டி வந்து பாட்டிக்கிட்ட பானை வேணும்னு கேட்டோன்னா, பாட்டியும் நகை வச்ச பானையா அப்படின்னு கேட்டோன்னே, அதான் இவனுக்கு அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு ஓடிடலாம் அப்படின்னு இவனுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. அப்போது அவங்களும் அங்கேருந்து பானையை கொடுத்து அனுப்பு பாட்டி சீக்கிரம் அப்படின்னு அவங்களும் அங்கேருந்து கத்தவும், நான் வந்து நகை வச்சிருக்கிற பானையை எடுத்து இவங்கிட்ட கொடுத்துட்டேன். இவன் அந்த பானையை வாங்கினோன்னு என்ன பண்ணிட்டான், இந்த பக்கமாக ஓடி போயிட்டான். உடனே அவங்க மூணு பேரும் ஓடி வந்து அவனை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல, அவன் ஓடி போயிட்டான் பானையை எடுத்துட்டு. அப்போ அந்த மூணு பேரும் திரும்ப வந்து என்னை வந்து ரொம்ப மிரட்டுறாங்க, நீ எப்படி நாங்கள் நாலு பேர் வந்து கேட்டால் தானே கொடுக்க சொன்னோம், நீ அவங்ககிட்ட எப்படி கொடுப்ப அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க. இப்போ இன்றைக்கி வந்து கெடு கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் கொடுக்கலைன்னா நான் வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், இந்த வீடை வந்து சூறையாடிடுவோம், அப் தீ வச்சு கொளுத்தி சூறையாடிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அழறாங்க. அப்போது மரியாதை ராமன் என்ன சொல்கிறாருன்னா, ஓகே பாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அமைதியாக இருங்க, நான் பார்த்துக்கிறேன், இது இந்த நிலைமையை நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மூணு பேரும் திருடர்கள் வந்து கதவை தட்டுறாங்க. உடனே பாட்டி பயந்து அழறாங்க. உடனே தெனாலிராமன் வந்து நீங்கள் பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது அவங்க வந்தவங்க இருந்துட்டு, பாட்டி பணம் அந்த பானை எங்கே, நாங்கள் தான் சொல்லியிருந்தோம்ல இன்றைக்கி உள்ள, நீ எடுத்து தரணும், எங்களுக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ உடனே மரியாதை ராமன் சொல்கிறாரு, நான் இந்த பாட்டியோட வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி, நீங்கள் நாலு பேர் தானே வந்து கேட்டால் கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறீங்க, பாட்டிக்கிட்ட தான் அந்த பானை இருக்குது, அது என்னோடய கஸ்டடியில் இருக்குது. இப்போ நீங்கள் நாலு பேர் வராமல் மூணு பேர் வந்து கேட்டால் பாட்டி எப்படி கொடுப்பாங்க? ஸோ நீங்கள் நாலாவது ஆளை கூட்டிகிட்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் உங்களுக்கு தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க வந்து தெனாலிராமன் கிட்ட சொல்கிறாங்க, சாரி ஐயா, நாங்கள் இந்த மாதிரி தப்பு தான் நாங்கள் பண்ணது, அவனை பிடிக்கிறதுக்கு பதிலாக நாங்கள் பாட்டியை மிரட்டிகிட்டு இருந்தோம், எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே தெனாலிராமன் என்ன செய்கிறாருன்னா, ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வாங்க, நான் எனக்கு அந்த நாலாவது ஆளும் இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு நகரத்துக்கு வர்றார். அவர் வந்து அரசவையில் ஒர்க் பண்ணுறதுனால அவரை வந்து எல்லாத்துக்கும் தெரியும். காவலாளிகள் ஓடி வந்து ஐயா என்ன அப்படின்னு கேட்டோன்னே இவர் உடனே என்ன செஞ்சிடறாருன்னா, இந்த மூணு பேரும் திருடர்கள், இவங்களை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பிடிச்சி கொடுத்துட்றாரு. அப்போது அவங்க வந்து ஜெயிலுக்கு போனோடனே இந்த நாலாவதாக இருக்கிற பர்சனுக்கு வந்து பயம், ஐயோ நம்மளையும் எப்படியும் பிடிச்சிருவாங்க எப்படியும் பிடிச்சிருவாங்கன்னு இவன் பயந்து பயந்து இவன் அப்படி வாழ்கிறத பார்த்து கண்டுபிடிச்சி அவனையும் காவலாளிகள் பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. குட்டீஸ், இதோட இந்த கதை முடியுது. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த திருடர்கள் கூட அந்த பாட்டி வந்து நட்பு வச்சுக்கிட்டதுனால தான், அதாவது அவங்களுக்கு உதவ போய் தான் இந்த பாட்டி அவங்களுடைய நிம்மதியையும் இழந்துடுறாங்க. அதனால நம்ம எப்பவுமே என்ன பண்ணணும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கிற நண்பர்கள் கூட தான் நம்ம பழகணும். தவறான பழக்கம் வழக்கம் இருக்கிற நண்பர்களை அவங்கள திருத்த சொல்லலாம். அப்படி அவங்க திருந்தலைன்னா நம்ம அந்த நட்பை விட்டு விலகி விடுதல் நமக்கு நல்லது. கூடா நட்பு கேடில் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியும் இருக்குது குட்டீஸ். அதனால எப்பவுமே தீய பழக்க வழக்கங்கள் இருக்கிறவங்க கூட நம்ம நட்பு வச்சுக்கிறது ந சிறந்ததல்ல. ஓகேவா குட்டீஸ்? Thank you.